எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறுல பாடம் எட்டாவது பாடத்தில் உள்ள book back question and answer, அதுவும் முக்கியமாக சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக நாம் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ, ஜேவிபி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, சர் சிரில் ராட்கிளிஃப் எல்லை வரையறை ஆணையம், பசல் அலி மறு மாநில மறுசீரமைப்பு ஆணையம். அடுத்தது நேரு குழு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த வருடங்களை ஞாபகம் வச்சுங்க. இரண்டாவது கேள்வி, பின்வருவனவற்றை கால வரிசைப்படி அமைக்கவும். பின்வருவனவற்றை கால வரிசைப்படி அமைக்கவும். இதுக்கு சரியான விடை ஆ, அதாவது முதல்ல வந்து நேருவின் தலைமையிலான இடைக்கால அரசு, இடைக்கால அரசாங்கம். அடுத்து இரண்டாவது இந்திய சுதந்திரம் குறித்த அட்லியின் அறிவிப்பு. அடுத்தது தான் வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு திட்டம். அடுத்து மூன்றாவது கேள்வி, மீண்டும் பொறுத்துக. இந்த பாடம் வந்து காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு. மூன்றாவது கேள்வி பொறுத்துக. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ. அதாவது பாருங்க, சீன மக்கள் குடியரசு ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து பாண்டுங் மாநாடு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அடுத்து ஆசிய உறவுகள் மாநாடு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அடுத்து அணிசேரா இயக்கத்தின் தோற்றம் பெல்கிரேடு பெல்கிரேடு. சீன மக்கள் குடியரசு ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பாண்டுங் மாநாடு மூன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து, ஆசிய உறவுகள் மாநாடு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அணிசேரா இயக்கத்தின் தோற்றம் பெல்கிரேட்.
அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க. பின்வரும் நிகழ்வுகளை சரியான வரிசை தேர்க. பின்வரும் நிகழ்வுகளை சரியான வரிசையில் தேர்க. இதுக்கு சரியான விடை ஆ. அதாவது முதல்ல அரசமைப்பு நிர்ணய சபையின் கூட்டம், அதுக்கு அடுத்தது சீன மக்கள் குடியரசு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேரு லியாகத் அலிகான் ஒப்பந்தம், நேரு லியாகத் அலிகான் ஒப்பந்தம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சசீல கொள்கை. இதுக்கு அடுத்தது சீனாவுடனான இந்திய போர், ஆப்ஷன் ஆ. அடுத்து அடுத்தது மகாத்மா காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள். மகாத்மா காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள் ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அடுத்தது ஆந்திர மாநில கோரிக்கையினை முதன் முதலில் எழுப்பியவர். ஆந்திர மாநில கோரிக்கையினை முதன் முதலில் எழுப்பியவர் பட்டாபி சீதாராமையா. பட்டாபி சீதாராமையா. அடுத்து ஏழாவது கேள்வி, அரசமைப்பு நிர்ணய சபையில் குறிக்கோள் தீர்மானங்களை கொண்டு வந்தவர். அரசமைப்பு நிர்ணய சபையில் குறிக்கோள் தீர்மானங்களை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. அடுத்தது பி ஆர் அம்பேத்கரை எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுப்பதை காங்கிரஸ் உறுதி செய்தது? பி ஆர் அம்பேத்கரை எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுப்பதை காங்கிரஸ் உறுதி செய்தது? பம்பாய். பம்பாய். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கூற்று ரேட்கிளிப்பின் எல்லை வரையறை அனைத்து வகையான முரண்பாடுகளையும் கொண்டிருந்தது. சரி. முரண்பாடுகள் இருப்பினும் அது அனைவராலும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரி. அப்ப கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது.
அடுத்தது பத்தாவது கேள்வி, அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அடுத்து அரசமைப்பு எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம். மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம் ஆந்திர பிரதேசம். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில் பார்த்தது, அதாவது காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்புக்கான பாடத்தில் புக் பேக் கொஸ்டின் நாம் பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.